நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். இவ்வளவு தூரம் சிறப்பாக வாசிக்கிறாருன்னா என்ன காரணம்? காத்து அவர் பக்கம் வீசுது. அப்படி இல்லை, முறையான இசை ஞானமும் சரியான பயிற்சியும் இருந்தால் மட்டுமே இப்படி வாசிக்க முடியும். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடியதை இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்க. நாங்கள் பேசுறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு ஒரே காரணம் அருமையான audio system. Mic set audio பேர் என்ன? செல்வம். இதில் யார் ஆப்ரேட்டர்? மொத்தம் 7 பேர் இருக்கீங்க. Right, okay. கல்யாணம் ஆயிடுச்சானே? ஆய்மான்னு சிரிக்கிறா? Right, okay. வீட்டை விட்டு வந்துட்டா இல்லை, இன்னும் சிரிக்க வேண்டியதானே. எங்களை படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனல் நிறுவனர் நாட்டுக்கோழி அவர்களுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுக்கும் நெஞ்சார்ந்த கைதட்டல்கள். நாளைக்கே நம்ம இங்கே கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலை போட்டிங்கன்னா நம்ம பட்டிமன்றம் வரும். ஏன்னா 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் பட்டிமன்றம் நடந்தால் அதை 30 நிமிடத்தில் எடிட் பண்ணி அடுத்து அரை மணி நேரத்தில் ஏற்றக்கூடியவர் தான் நம் திறமையானவர் மாப்பிள்ளை அவர்கள். அவர்களுக்கு ஒரு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி இப்பொழுது முதல் வார்த்தை பட்டிமன்றத்தில் இங்கே தான் வித்தியாசமான ரசிகர்களை பார்க்குறோம். கொஞ்சம் பேர் சேர்ல உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க, கொஞ்சம் பேர் பால்கனியில் உட்காந்துருக்காங்க, அங்கிருந்து தேட்டரில் உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பலதரப்பட்ட ரசிகர்கள். இப்பொழுது சொத்து பத்து தான் சொத்துக்கள் தான் என்ற அணியை துவங்கி வைத்து பேச விஜய் டிவி கலக்க போது யார் புகழ், சன் டிவி காமெடி செக்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வாழக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள்.
Hello testing, hello check.
உட்கார்ந்தே இருக்கிற, உட்காரு, எந்திரிச்சு உட்காரு. வெத்தலையை துப்பத்தானே, வெத்தலையை துப்பத்தானே இது சொன்னது.
Hello testing hello hello testing hello. வந்தாய தாயே வாமகனே என்றாயே தந்தாய நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடம். உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா, என்னைத்தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம் தமிழ் தாய். வள்ளுவன் வாக்கினிலே பிறந்த கம்பன் கைகளிலே தவழ்ந்த கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்கு நாமா விற்றிருக்க நமக்கு முத்தாக விழுந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கென் கரம் சரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
ஆஹா
ஆஹா, தமிழுக்கு வாழ்த்து சொன்ன கை தட்டின அந்த 11 பேருக்கு நன்றி. கையை தட்டாம உட்கார்ந்து நன்றி. நல்லா ஜோரா ஒருத்தர் கை தட்டி வந்து ஒண்ணும் அதிலே வைக்காதீங்க. ஆமா, ஏன்னா முன்னூறு நடுவர் சொன்னாரு, நானும் கேட்கிறேன், இனி வர்றவங்களும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க கை தட்டுங்க. காரணம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது நீராட்டு, அவன் மறைகின்ற பொழுதும் நீராட்டு. இடையில் எங்களை போன்ற மேடை கலைஞர்களுக்கு தேவைப்படுவது உங்களை போன்ற அற்புதமான ரசிகர்களுடைய கைத்தட்டல் என்கின்ற பாராட்டு. அந்த காரணம் தான் கைத்தட்ட சொல்றோம். நிறைய வரைக்கும் இந்த உற்சாகத்தை நீங்க கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நல்ல ஒரு அற்புதமான தலைப்பு நடுவர்ல சொத்து பத்தா சொந்த பந்தமா ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்க தேவைன்னு கேட்டிருக்கீங்க. உண்மையை சொல்லணும்னா சொத்து பத்து தான் தேவைன்னு உண்மையை பேசுறது ரெண்டு ஆண்கள் வந்திருக்கோம். சொந்த பந்தம் தான் தேவைன்னு பொய் பேசுறதுக்குன்னே ரெண்டு பெண்கள் அடிஷனல் ஆஃபர் மாதிரி இந்த ஊரு பெண்மணி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. மொத்தம் 3 பேர் வந்திருக்காங்க.
பாவம் சின்ன பிள்ளை, அதை விட்டுருவோம்.
ஆமா, அதான் இது ரெண்டெல்லாம் வந்திருக்கிறாங்க.
இதை ரெண்டையும் கணக்கில் எடுப்போம்.
ஆனா இதுல நல்ல தீர்ப்பை சொல்றதுக்காக தேவக்கோட்டையிலே நீங்க வந்திருக்கீங்க. நம்ம இந்த பட்டிமன்ற தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன ஆசை.
என்ன ஆசை?
இங்க ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார்ந்துருக்காங்கல்ல, எங்களுக்குள்ள போட்டி வச்ச மாதிரி இப்ப ஆடியன்ஸ்குள்ள ஒரு சின்ன போட்டி வச்சு நான் தலைப்புக்குள்ள வர்றேன். ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், தாய் குழந்தை. ஓகேவாக்கா? ரெடி 1 2 3 அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற தாய் குழந்தைகள் பெண்கள் மட்டும் பலமா கை தட்டணும். அதுக்கு அடுத்து 1 2 3 சொன்னா நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும். சத்தியமா சொல்ற, ஒரு கல்லூரியில பேராசிரியர், அது இங்க எல்லாம் மாலத்தீவுல பாக்குறேன், மாசம் 4 லட்சம் ரூபாய் சம்பளம். இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடையில நடுவர் கையால உங்களுக்கு கொடுக்காதனால அவர் போட்டுக்க மோதிரத்தையும் பிரேஸ்லெட்டையும் கழட்டி உங்கள்கிட்ட கொடுத்து போறாங்க.
ஆமாடா, கொடுத்து விட்டு நான் மாப்பிள்ளை சேகர் வீட்டுல படுத்துருப்பேன்டா.
அதான் எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. ரெடியா இருக்கீங்களாக்கா? ஓகே, லேடிஸ் ஃபர்ஸ்ட். ஓகே, பவரை பார்த்துருவோம். ரெடி 1 2 3. ஏ அப்பா, அதான் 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 அதான்
நீங்க ஏமா கை தட்டுறியா? நீங்க ஏன் கை தட்டுறியா? லேடிஸா ஆதார் அட்டை வச்சிருக்கியா?
கேளுங்க சார்.
அப்பதான் நம்புவேன். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, யாரெல்லாம் அழகா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் வீட்டுல போய் அப்படி கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
பட்டு சேலை கட்டி பவுடர் அடிச்சு புட்டாமா அடிச்சு 5 பவுன் செயின் போட்டு பூ வச்சு பொட்டு வச்சு போய் உட்காருவாங்க. உட்கார்ந்த உடனே எடுத்தாச்சு போமான்றவான்.
ஆ
என்ன ரெடிலாம் சொல்லாம எடுத்து விட்டான் அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆ
ஒரு வாரம் சென்று போலீஸ் ஆபீஸ்ல தட்டி தட்டி
நடுவர் ஒரு மோதிரத்தை வர்றான்.
ஒரே இடி. ஆனா நிஜமாவே சொல்றேன், இப்ப ஆண்களை பாத்துருவோம். ரெடியா இருக்கீங்களா? ஆண்கள்லாம் பங்காளிகளை பார்வை காமிச்சிருமா? ரெடி 1 2 3.
ஏய்
அட்ரா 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 அட்ரா. 5 5 10 ஆண்கள்னால கெத்துங்கிறத அப்படி ப்ரூவ் பண்ற ஒரு அற்புதமான கூட்டம். ரொம்ப மனநிறைவா இருக்கு. ஏன்னா சில இடத்துல ஆடியோ நல்லா இருக்கு, ஆடியன்ஸ் சரி இருக்க மாட்டாங்க. இன்னும் சில இடத்துல ஆடியன்ஸ் இருப்பாங்க, ஆடியோ சரி இருக்காது. நம்ம தொட்டிக்கார பாளையத்துல தான் ஆடியோ சூப்பரா, ஆடியன்ஸ் ஒரு சும்மா பட்டையை கலப்புறாங்க. ரொம்ப மனநிறைவா இருக்கு. அதுல நிஜமாவே சொல்றேன், வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, இன்னையில இருந்து அதை மாத்தலாம். எப்படி தெரியுமா? வந்தாரை வாழ வைக்கும் தொட்டிக்காரன் பாளையம் ரொம்ப அழகா மாத்தலாம். நடுவர்கள் வந்ததுல இருந்து சிறப்பாக உபசரிச்சு நல்ல சாப்பாடை கொடுத்து மேடை ஏற்றி அழகு பார்க்கறாங்க. நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், சொந்த பந்தம் இன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, நல்லா கேட்கிறேன், கட்டின புருஷனுக்கு வச்சு வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறாங்களா சார்?
என்ன அப்படி கேளியா?
அன்னைக்கு நிகழ்ச்சி லேட் ஆச்சு சார். என் பொண்டாட்டி சொன்ன, அடியே பட்டிமன்றம் போகணும் லேட் ஆச்சு, 2 சப்பாத்தி சுட்டான்னு கேட்டக்கா கொண்டு வந்து கொடுக்குற பிக்கிற பிக்க முடியல. சத்தியமா நம்ப மாட்டீங்க, சப்பாத்தி ஒருத்த காலை வச்சுக்கிட்டு கையை வச்சு இழுக்கிற பிக்க முடியலையா? கோவம் வருமா வராதா? என்னாடி சப்பாத்தி இது இப்ப உள்ள வந்தா பிச்சு விட வச்சுக்கிட்டு அவன் சமயக்கட்டுல இருந்து சொல்றான், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறா போயா வேலை பார்த்துக்கிட்டு ஐயா.
இப்படித்தாயா நேத்து என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா.
சரி,
அடியே தோசை சுட்டு கொண்டாடிக்கிறேன், கொண்டாந்து வைக்கிறா, பிக்கிற பிக்க முடியல சுடுது, பிக்கிற பிக்க முடியல சுடுது.
பாடுறா
என்ன லைட்டை போட்டு பாக்குறேன், இப்ப டிவி பாக்குற அவசரத்துல தோசை கல்லோட கொண்டு வந்து வச்சிருக்காங்க. உடனே எங்க மாமியாவை கூப்பிட்டு தோசை சுடத்தாங்க.
எதுக்கு அத சொல்லுங்க.
அத்தே நீங்க சுட்டுட்டு வாங்க தோசை.
அடடா,
அந்த அம்மா கொண்டாந்து வச்சுச்சு, கண்ணு கண்ணே கருப்பா இருந்துச்சு, கருப்பா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
என்ன லைட்டை போட்டு பாக்குறேன், இந்த அம்மா டிவி பாக்குற அவசரத்துல தோசை கல்ல குப்புற போட்டு மாவு ஊத்திருக்கேன்.
பாத்தியா?
இந்த உறவுகளால சந்தோஷம் வருமா?
இந்த சொந்த பந்தத்தால மகிழ்ச்சி இருக்குமா? யோசனை பண்ணி பாருங்க. அத்தனை பண்ற வேலை பூரா ஃப்ராடு வேலையா.